புதுயுகம் தொலைக்காட்சியில் மகுடம் நிகழ்ச்சியை பெருமையுடன் வழங்குபவர்கள் Madras Institute of Hotel Management and Catering Technology மற்றும் உழவர் மேடை பல்சுவை மாத இதழ். நம் நாட்டில் பல தொழில்கள் இருப்பினும் அதை சார்ந்து கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. படிக்கின்ற மாணவ செல்வங்களை தலை சிறந்த மாணவர்களாக உருவாக்குவது இந்த சமூகத்தில் முக்கிய பங்கு வகிப்பது கல்வி. இன்றைய காலகட்டத்தில் தரமான கல்வி, உடனடி வேலைவாய்ப்பு இன்றைய மாணவர்கள் மற்றும் சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் தேவைப்படுகிறது. அந்த வகையில் Madras Institute of Hotel Management and Catering Technology கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி அண்ணாமலையார் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலமாக முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. தரமான கல்வி, உடனடி வேலைவாய்ப்பு, தங்கி படிக்கும் வசதி, மாணவர்களுக்கு பாதுகாப்பு, வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரியும் வாய்ப்பு, கல்லூரியில் படித்துக் கொண்டே வேலைவாய்ப்பு, இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்ட தலை சிறந்த இந்த கல்லூரியில் படித்த அனைவருக்கும் வேலைவாய்ப்பு அரசாங்கத்தின் மூலமாகவும் பல்வேறு நிறுவனங்கள் மூலமாகவும் மெடல்கள் மற்றும் அவார்டுகளை வாங்கியுள்ளனர். இந்த தரமான கல்வி நிறுவனத்தின் முதல்வர் ரோட்டரி டாக்டர் பி நவமணி அவர்களின் சிறப்பு தொகுப்பை புதுயுகம் தொலைக்காட்சியில் மகுடம் நிகழ்ச்சி மூலமாக இந்த வாரம் காண்போம்.
புதுயுக தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் ஒளிபரப்பாகும் மகுடம் நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த சாதனையாளர்களையும் சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இப்போ சந்திக்க வந்திருக்கும் இடம் சென்னை பூந்தமல்லி அருகில் உள்ள Madras Institute of Hotel Management and Catering Technology கல்லூரிக்கு வந்திருக்கிறோம். இந்த கல்லூரி அண்ணாமலையார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மூலமாக செயல்படுகிறது. கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த கல்லூரி செயல்பட்டு வருகிறது. தரமான கல்வி, உடனடி வேலைவாய்ப்பு, தங்கி படிக்கும் வசதி, மாணவர்களுக்கு பாதுகாப்பு, வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரியும் வாய்ப்பு, கல்லூரியில் படித்துக்கொண்டே வேலைவாய்ப்பு, பல்வேறு அம்சங்களை கொண்ட தலை சிறந்த ஒரு கல்வி, படித்த அனைவருக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் அரசாங்கத்தின் மூலமாகவும் பல்வேறு நிறுவனங்களின் மூலமாகவும் மெடல்கள் மற்றும் அவார்டுகள் வாங்கி உள்ளனர். இப்படி தரமான கல்வி நிறுவனத்தின் முதல்வர் ரோட்டரி டாக்டர் பி நவமணி அவர்களை மகுடம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும், நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும், உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும், இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும், வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். இவை அனைத்துக்கும் சொந்தமானவர்கள் நீங்க தான் சார். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியாத அளவுக்கும் எண்ண முடியாத அளவுக்கு உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு மேலும் மேலும் தொடரணும். தொடர வேண்டிய பணிகள் இன்னமும் தொடரணும்.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த மகுடம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எங்கள் கல்லூரியானது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் மிக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு புதுயுகம் தொலைக்காட்சியிலிருந்து நம்முடைய கல்லூரியை ஒரு சிறப்பு கண்ணோட்டமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிகுந்த ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு.
ஸோ உங்கள் பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகளை பற்றி சொல்லுங்கள் சார்.
பெற்றோர்கள், நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான். என்னுடைய அப்பா தாய் தந்தையர்கள் தான் இன்றைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய காரணம். அவர்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து பள்ளி படிப்பு அந்த மாதிரி ஒரு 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 சந்தோஷமே அவங்களுக்கு பண்ணது. அதாவது ஸ்கூலிங்ஸ் அப்படின்றது கிடையாது அவங்க வாழ்க்கையில்.
ஓகேங்க சார்.
இந்த மழைக்காக கூட பள்ளிக்கூடத்துக்கு பக்கம் ஒதுங்குனதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்னுடைய தாய் தந்தையர்கள் கடினமாக உழைத்து விவசாயம் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போராளி.
ஓகே
அவர்கள் இருவரும் என்னை நல்லபடியாக படிக்க வைத்து என்னை வந்து இந்த அளவுக்கு அமர்த்திருக்கிறார்கள். இது எல்லா பெருமையும் புகழும் என் தாய் தந்தையர்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு சாரும். அப்புறம் எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இப்போ தான் பள்ளி பருவத்தில் இருக்கிறார்கள். ஸோ நல்லபடியாக ஸ்கூல் போயிட்டுருக்காங்க.
ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
போதுமா?
தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் திருக்குறளின் வரிக்கு ஏற்றாற் போல உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க சார். அதை பற்றின அந்த அனுபவங்களை பற்றி எங்கள்கிட்ட சொல்லுங்கள் சார்.
ரொம்ப அற்புதமான குரல் தாய் தந்தையர்களுக்கு.
ஆமாம் சார்.
இப்போது வரைக்கும் அவங்க என்னை பற்றி நிறைய விஷயங்கள் சந்தோஷப்பட்டிருக்காங்க.
மகிழ்ச்சி சார்.
எதுவும் எனக்கு தெரிஞ்சு எதுவும் அவங்க வருத்தப்படும் அளவுக்கு எந்த ஒரு செயலும் இதுவரையும் கிடையாது.
சிறப்பு சார்.
ரொம்ப ஏன்னா அவங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப கடினமான ஒரு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவசாய தொழில் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
உண்மைதான் சார், உண்மைதான்.
ஸோ அந்தளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டு என்னை வந்து மிக பெருமையான விஷயம். எங்கள் எங்கள் கிராமத்தில் என் நான் தான் முதல் ஒரு பட்டதாரி.
பட்டதாரி.
முதல்ல நான் படிக்கும்போது வந்து என்னை வந்து வெளியில் நான் ரொம்ப குறுகிய காலம்தான் அப்பா அம்மா கூட இருந்தேன்.
சிறப்பு சார், சிறப்பு சிறப்பு sir.
ஃபிஃப்த் வரைக்கும் தான் நான் ஸ்கூல் பேரண்ட்ஸ் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்தே விடுதியில் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன்.
Okay sir, okay.
அந்தளவுக்கு என்னை வந்து டவுனில் படிக்க வச்சு ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சு எனக்கு வந்து கல்லூரிக்கு சென்னைக்கு வந்தேன்.
சிறப்பு சார், சிறப்பு
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அவங்களுடைய உழைப்பு, எங்களுடைய குடும்பத்தார் ரொம்ப அவங்கள அர்ப்பணிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பு சார்.
அந்த அளவுக்கு அவங்க எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்ததுக்கு என்னுடைய அப்பா அம்மாவுடைய பங்களிப்பு அவங்க தான் எல்லாமே.
தந்திருக்காங்க எனக்கு. எல்லாமே அவங்க தான். சிறப்பு தான், சிறப்பு சார்.
அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் அது அனைத்துமே.
சார், கல்லூரி படிப்பு நீங்கள் படிக்கும்போது உங்ககிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், இப்படியெல்லாம் படித்தா நல்லா படிப்போம், இந்த மாதிரியெல்லாம் போகலாம் அப்படின்ற ஒரு அனுபவம் இருக்குல்ல சார், அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்கள் சார்.
கல்லூரி படிப்பு ரொம்ப அனதர் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவலாக வேறு ஒரு கோர்ஸ்க்காக தான் நான் பிளான் பண்ணது, மெடிசனுக்காக.
சரிங்க சார். சரிங்க சார்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை.
ஓகே.
அதுக்கப்புறம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை சூஸ் பண்ணேன்.
சரிங்க சார்.
எல்லாமே முன்னாடி சொன்ன மாதிரி தான், அப்பா அம்மா வந்து எனக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட், நீ வந்து உன்னுடைய விருப்பம், நீ நீ உனக்கு தெ தெரிஞ்சதை நீ தேர்ந்தெடுத்து நல்லபடியாக படிச்சுக்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க.
சுதந்திரமாக விட்டுட்டாங்க. படிச்சு. Okay sir.
நான் அதுக்கப்புறம் நானாக தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணேன்.
Okay sir.
இதில் ஒரு பியூட்டி வந்து நான் இப்போ எந்த கல்லூரியை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கேனோ அந்த கல்லூரியில் தான் நானும் படித்தேன். என்னுடைய ஓன் கல்லூரி தான்.
சிறப்பு சார், சிறப்பு sir.
So அந்த மூன்றாண்டு காலம் அப்படின்றது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
Okay sir.
அப்போ தான் நான் சென்னைக்கு வரேன் ஃபஸ்ட் டைம்.
Okay sir.
நிறைய கல்லூரியெல்லாம் பார்த்தேன். எனக்கு என்னுடைய காலேஜ் வந்து ரொம்ப ஒரு ஒரு பிடிச்ச ஒரு விஷயம்.
பிடிச்சிருந்துச்சு.
ஸோ அந்த மூன்றாண்டு காலம் நல்லா படித்தேன் ஓரளவுக்கு. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அனுபவம்.
Okay sir, okay sir.
படிக்கும்போது நிறைய வேலைகள் ஒர்க் பண்ணிகிட்டே தான் படித்தது.
சிறப்பு சார், சார்.
என்னுடைய கல்லூரி கட்டணங்கள் மற்ற விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணிப்பேன். அப்பா கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் எதிர்பார்ப்பேன்.
அற்புதம் சார், அற்புதம். ஓ,
ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் நிறைய கிடைச்சிது.
நீங்களுமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
கிரேட்.
அதுவே சிறப்பு தான் சார்.
ஆ கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வு எல்லாமே கல்லூரியில்.
ஓகே சார்.
கல்லூரி, ஸ்கூல் ரெண்டுமே எனக்கு இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் அனைவரும் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்க கூட தொடர்பில் தான் இருப்பேன்.
ஆசிரியர்.
அது ஸ்கூல்லேருந்தே அந்த ஒரு ஹேபிட் உண்டு.
சிறப்பு சார். பெரிய விஷயம்.
ஸோ அவங்க எப்போவுமே எல்லா ஒரு ஸ்டேஜ்லேயும் என்னுடைய வளர்ச்சிக்கும் சரி, என்னுடைய வழிகாட்டுதலுக்கு ஒரு முக் முக்கியமான ஒரு பங்களிப்பு ஆசிரியர்கள், அப்புறம் என்னுடன் படித்த நண்பர்கள் எல்லாமே ஒரு அற்புதமான நிகழ்வு தான்.
முக்கிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்குங்க. ஓகே சார். நண்பர்கள்,
எல்லாருக்கும் மாதிரி எனக்கும் அந்த காலேஜ் பருவம், ஸ்கூல்ஸ் பருவம் அதெல்லாமே ஒரு எப்போவுமே நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு நிகழ்வாக தான் இருக்கும்.
பள்ளி பருவம். கல்லூரி படிப்பு முடிந்த உடனே முதன் முதல்ல நீங்கள் பணிபுரிந்த அந்த அனுபவம் என்ன சார்?
பொதுவாக அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஜாப் ஸ்கோப்புன்றது ரொம்ப நிறைய சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் படிக்கும்போது அந்தளவுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இருந்தது.
ஓகே சார். வாய்ப்புகள் இருந்துச்சு.
ஸோ நான் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய கடைசி ஆண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆர்கனைசேஷனில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது.
Okay sir, okay sir.
காலேஜில் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஜூப்ளின் ஃபுட் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் எனக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் எனக்கு என்ட்ரி கிடைச்சிது.
Okay sir. Okay sir. Okay sir.
So அதுதான் என்னுடைய முதல் கெரியர் ஸ்டார்ட் பண்ண ஒரு இடம்.
வேலை.
கிட்டத்தட்ட எனக்கு படிப்பு முடியறதுக்கு ஒரு நாலு மாதம் இருக்கும்போதே நான் ப்ளேஸ் ஆகிட்டேன்.
Okay sir, okay sir,
so start பண்ண ஆரம்பித்தாச்சு, ஒர்க் பண்ண ஆரம்பித்தாச்சு.
okay sir,
எனக்கு ஆசிரியர்கள்லாம் எனக்கு பரவாயில்ல, நீ போயிட்டு எக்ஸாம் இது பண்ணால் போதும், நீ ஸ்டார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எனக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் என்னையும் அங்கே ஒர்க் பண்ண அனுப்பிட்டாங்க.
okay sir,
ஸோ அதில் தான் என்னுடைய கெரியர் முதல்ல சென்னையில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே படிப்பு முடிஞ்சது. தென் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆன மும்பை இதுக்கு கோயம்புத்தூர் போனேன். கோயம்புத்தூர், ஊட்டி, திரும்பவும் அப்படியே பேக் டு சென்னை.
okay sir, okay okay sir.
அந்த மாதிரி ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் நான் பணியாற்றினேன்.
அந்த நிறுவனத்திலிருந்து நீங்கள் பெற்ற அந்த அனுபவம் என்ன சார்? அதாவது மறக்க முடியாத ஒரு அனுபவம், அதை பிடிச்ச நான் வளர்ந்து வந்தேன், அந்த வளர்ச்சி இதுதான், ஸோ இது இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க இடம் இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா சார்? அதை சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா முதன் முதல்ல பயணம் பண்ண ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து தான் நம்ம அடுத்தடுத்த நிறுவனங்களுக்கு நம்ம வருவோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ இந்த நிறுவனம் இவ்வளோ தூரம் அச்சீவ்மெண்ட் வந்திருக்க காரணம் என்னென்னா அதில் ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும் சார்,
அந்த நிறுவனம் வந்து நிச்சயமாக நான் எப்போவுமே அதை மறக்கவே மாட்டேன்.
மறக்க மாட்டீங்க.
அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை வருஷம் அதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Okay sir, okay sir.
அதில் எனக்கு வந்து க்ரோத்தாக இருந்தாலும் சரி, கற்றுக் கொடுத்த விஷயங்கள், எனக்கு எனக்கு சீனியராக ஒரு ஒரு ஏரியா மேனேஜர், டிஸ்ட்ரிக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண அத்தனை பேருமே வந்து என்னை நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் ஒரு ஒரு தனி நபராக நீ வந்து இதை செய், உன்னால் முடியும், you can make it அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நல்லா ஊக்குவிப்பாங்க.
Oh super sir.
அவங்க கொடுக்குற தைரியங்கள் இதெல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே வந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்.
So அவங்க மோட்டிவேஷனால தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. Okay sir, okay sir,
அது பெரிய கார்ப்பரேட் கம்பெனி, அது எம்என்சி கம்பெனி அது.
okay sir, okay sir.
So அந்த அளவுக்கு அங்கே ஃப்ரீடம் கிடைச்சிருமான்னு தெரியல. பட் அப்போது நான் ஒர்க் பண்ண பீரியட்லாம் வந்து எனக்கு மேலே இருந்த அந்த அதிகாரிகள் அவங்களாம் வந்து என்னை என்னை நம்பி நிறைய பொறுப்புகள் கொடுப்பாங்க. இப்போ நான் கோயம்புத்தூர்லாம் போயிட்டு ஒர்க் பண்ணும்போது அங்கே வந்து அது ஒரு ஒன்றா ஒரே ஒரு அவுட்லெட் தான் இருந்தது.
Oh okay sir, okay sir,
so அங்கே போகிறதுக்கு எனக்கு ரொம்ப தயக்கமாக தான் இருந்தது இனிஷியல் ஸ்டேஜில். பட் இவங்க என்னுடைய வளர்ச்சி இன்னும் மேன்மேலும் அதிகரிக்கணும், நீ இன்னும் பெரிய லெவலில் வரணும், நீ இந்த மாதிரி தனி சிட்டியில் நீ ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஸ்கில்ஸ் பொட்டென்ஷியல்ஸ் உனக்கு இருக்குது, நீ கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துக்கு அது எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது.
okay sir. பெரிய லெவலில் வரணும். ஓ சூப்பர் சார், சூப்பர்.
பட் அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, என்ன இதுக்கு தான் அனுப்பியிருக்காங்க, எனக்கான வாய்ப்பு ரொம்ப கரெக்டாக என்னுடைய மேல் அதிகாரி செலக்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு.
Oh oh
அதெல்லாம் சீரியஸ்லி அது வந்து ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நிறைய சுச்சுவேஷன்ஸ் இப்போ நான் நிறைய கம்பேர் பண்ணிப்பேன். இப்போ நான் ஒர்க் பண்ணுற என்னுடைய கல்லூரிக்கும் நான் ஒர்க் பண்ணும்போது நடந்த விஷயங்களை வந்து நிறைய நான் வந்து இன்சிடென்ட்ஸ்லாம் கம்பேர் பண்ணியிருக்கேன்.
okay sir, okay sir.
அப்படிலாம் நம்ம இதை ஹேண்டில் பண்ண அன்னைக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடிஞ்சனால தான் இதை நம்மளால் இன்றைக்கி ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய வெரி வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு அந்த time அது அந்த கம்பெனி எனக்கு கொடுத்தது.
ரொம்ப சிறப்பு சார், சிறப்பு. அருமை, அருமை. Okay sir,
அது மறக்க முடியாத ஒரு தருணம். அண்ட் நிறைய ரெகக்னேஷன், நிறைய awards, இந்த மாதிரி தான் நிறைய.
okay sir, super super sir.
அந்த கம்பெனியில் இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கேன்.
Okay sir, okay sir.
நிறைய அந்த கம்பெனியுடைய டாப் அவார்ட்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம்.
Sir அருமை சார், அருமை, அருமை.
ஸோ அந்தளவுக்கு என்னை ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, super sir, super.
அதுதான் சொல்கிறேன் நான்.
ஸோ அவங்க இல்லை அப்படின்னா உங்களால் இந்த வளர்ச்சியை தொட்டிருக்க முடியாது அப்படின்றது தான் ஆணித்தரமாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது நிச்சயமாக மறக்க முடியாத ஒரு உண்மை.
ஏன்னா ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பெரிய பெரிய இடங்களுக்கு வந்தாலும் அந்த பழுதை நினைக்க மாட்டாங்க. ஆனால் இன்னமும் அதை பின்பற்றி வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப இதுவே ஒரு பெரிய விஷயம் தான் சார். உங்களுடைய அச்சீவ்மெண்ட் மேலும் மேலும் வரணும் சார்.
கண்டிப்பாக.
சார், பல துறைகள் இருக்குது, நீங்கள் கல்வித்துறை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பொதுவாக எனக்கு பள்ளி பருவத்திலேருந்தே ஒரு ஹேபிட் எனக்கு எனக்கு நான் எந்த துறையை நான் செலக்ட் பண்ணுறேனோ அதை வந்து நான் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆகணும், ஒரு பிஸ்னஸ் வரணும் அப்படின்றது எனக்கு அது தெரியல.
Okay sir. Okay sir.
அது சின்ன வயசுலேருந்தே அது ஒரு மாதிரியான ஒரு தாட் எனக்கு.
Okay sir. Okay sir.
So எனக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் என்னுடைய படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணிட்டேன்.
Okay sir.
அது முடிஞ்சது, ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் காட்ஸ் கிரேஸ் ஒரு ஒரு சூழ்நிலையில் நான் அந்த கல்லூரி எடுக்க வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலைக்கு வந்தேன்.
Okay sir. Okay sir.
அதை எடுத்தேன். அதுதான் நம்ம நான் படித்த கல்லூரி எடுக்கிறன்ற ஒரு பெருமையான விஷயமா இருந்தது.
Okay sir.
அதுக்கப்புறம் எஜுகேஷன் எஜுகேஷன் தான். ஏன்னா இதுதான் வந்து பேஸ், இங்கேருந்து தான் எல்லாம் உருவாகுறாங்க.
Okay sir. Okay sir.
அதனால் நான் அந்த துறையை தான் சூஸ் பண்ணணும் அப்படின்றது எனக்குள்ளே தோணிக்கிட்ட ஒரு விஷயம்.
Okay sir. Okay sir.
So அது அதனால் நான் கல்வித்துறையை என்னுடைய என்னுடைய படிப்பை சார்ந்த ஒரு துறையை வந்து தேர்ந்து செஞ்சுருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சார். Madras Institute of Hotel Management and Catering Technology அந்த கல்லூரி முதன் முதல்ல ஆரம்பித்த அந்த நாள் என்ன சார்?
ஆக்சுவலாக நான் இந்த கல்லூரி எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு மே பதினஞ்சு அதான் நான் இங்கே வந்த முதல்.
ஓகே சார். முதல் நாள்.
இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து என்னுடைய அம்மையார் கரியாலி அவங்களுக்கும் ரவி கரியாலி சார், இவங்க இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தூண்.
Okay sir. Okay sir.
அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதல், இன்னும் என்னுடைய முன்னாள் principal mister Michael Arul, இவங்க மூணு பேரும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பில்லர்ஸ் கல்லூரி எடுக்கிறதுக்கு.
Okay sir. Michael. Okay sir.
ஸோ அன்றைக்கி நான் முதல்ல இந்த கல்லூரிக்கு வந்து அந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க எனக்கு இந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க.
Okay sir.
அது வந்து என்றைக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
Okay sir.
So எப்போவுமே மேடம் கரியாலி அவங்களுக்கும் சரி, ரவி சாருக்கு, பிரியா மேடம்க்கு, சித்தார்த் சார், இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த வாய்ப்பு தான் இன்றைக்கி இந்த கல்லூரியில் நான் செயல்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தது.
தோணர்.
ஸோ அந்த நாள் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக தான் நான் பார்க்குறேன்.
Super
ஏன்னா இது ஒரு பெரிய நிர்வாகம். கல்லூரி வந்து முன்னாடியே ஓரளவுக்கு நல்ல எஸ்டாப்ளிஷ்டு இன்ஸ்டிடியூட் தான். ஸோ அதை நமக்கு வந்து கிடச்சி நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது.
okay sir.
ஸோ இப்போ வரைக்கும் அது அப்படியே கண்டினியூ ஆகி போயிட்டுருக்கு.
சார், எத்தனையோ பேர் ஸ்டாஃபு இருந்திருப்பாங்க. ஸோ அதில் உங்களை மட்டும் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லலாமா சார்?
இல்லை, நான் தான் வந்து அப்ரோச் பண்ணேன், இந்த மாதிரி நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரோச் பண்ணேன்.
Okay sir. ஓ
அந்த நேரத்தில் அவங்களும் ரொம்ப பெரிய மனசாக அதை எனக்கு கொடுத்தாங்க.
okay
அது I want to be thankful and grateful for them.
okay sir.
மகுடம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பிறகு.
வேகமாக வளர்ந்து வரும் ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் சிறந்த வருங்காலத்தை வழங்குகிறது இருபத்தி ரெண்டு வருட தொழில்முறை அனுபவம் பெற்ற Madras Institute of Hotel Management. உள்நாடு மற்றும் வெளிநாடு வேலைவாய்ப்பில் முதலிடம் பெற அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு உயர்தரமான கல்வியை வழங்குகிறது Madras Institute of Hotel Management, Chennai. We are committed to make bright students.
உழவர் மேடை பல்சுவை மாத இதழ் வாங்கிவிட்டீர்களா? ஆண்டு சந்தா முன்னூறு மட்டுமே.
சார், அண்ணாமலையார் எஜுகேஷன் அந்த ட்ரஸ்ட்டு மூலமாக நோக்கம் என்ன சார்?
அண்ணாமலை எஜுகேஷன் ட்ரஸ்ட் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிஜிஸ்டர் பண்ண ட்ரஸ்ட்டு தான்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் முழுக்க முழுக்க கல்வி சேவையை மையமாக கொண்டு தான் அந்த ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிச்சது.
Okay sir, okay sir.
So அது தவிர சமூகத்திற்கு தேவையான லைக் நிறைய நமக்கு ஃப்ளட் வந்திருக்கு.
Yes sir.
நான் ரோட்டரியிலையும் மெம்பராக இருக்கேன், ரோட்டரியில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன்.
Okay sir, okay
ஸோ ரோட்டரியிலையும் சேர்ந்து நிறைய சமூக சேவைகள்லாம் பண்ணுறோம்.
okay sir,
நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கன்செஷன் படிப்பெல்லாம் கொடுக்குறோம், schools எல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
okay sir,
ஸோ அந்த மாதிரி சமூகத்திற்கு தேவையான கல்வி சேவைகளை மையமாக கொண்டு ஆரம்பித்த இந்த ட்ரஸ்ட்டு அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
okay sir,
அது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
okay sir. Sir, நீங்கள் நிறையா ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் உதவி பண்ணுறோம் செய்கிறோம் அப்படி, அது எந்த மாதிரின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாக நிறைய பேர் பயனடைவாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும்.
நிறைய ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணுறோம்.
Okay sir,
medicine ரீதியாக இப்போது நிறைய கேம்ப்ஸ் எல்லாம் நடக்குது இல்லையா, பிளட் கேம்ப்ஸாக இருக்கட்டும், இல்லை கார்டியாலஜி கேம்ப் பண்ணுறோம்.
okay sir,
இதெல்லாம் ரோட்டரியில் ஜாயின் பண்ணி பண்ணுறோம்.
okay
so அப்படி பண்ணும்போது நம்ம ட்ரஸ்ட்டும் அதில் இன்வால்வ் ஆகுது.
okay sir,
trust மூலியமாகவும் நிறைய சப்போர்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பண்ணுறோம்.
okay sir,
குறிப்பாகவே எஜுகேஷன்ஸ் தான்.
okay sir.
Education support பண்ணுறது தான் இதனுடைய முக்கியமான ஒரு நோக்கம்.
எஜுகேஷனாக எந்த மாதிரி சார்? அதாவது பள்ளி பருவமாக, கல்லூரிகளாக இருக்கட்டும்.
ஸ்கூல் பள்ளி பருவத்துலேயும் சரி, இப்போ கல்லூரியிலையும் சரி, கல்லூரியில் எங்கள் கல்லூரியிலே நிறைய பேருக்கு நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறோம்.
இருக்கு.
நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக தான் பண்ணுறோம் அது.
Okay sir, okay sir.
And ஸ்கூல்ஸ்லேயும் யாராவது ஃபீஸ் கட்டுறதுக்கு கடினமான விஷயங்கள் இருந்துக்குன்னா நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் அவங்களுக்கு பண்ணுறோம்.
அது எப்படி சார், தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மீடியம் எதுவாக இருந்தாலும் உங்களை நாடி வந்தால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுவீங்க.
அதெல்லாம் எனிதிங், எந்த மீடியமாக இருந்தாலும் அதெல்லாம் பண்ணுறோம். கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணுறோம்.
Okay sir, okay. M I H M அந்த கல்லூரியில் சார் ஆண்டு விழா ஏதாவது நீங்கள் நடத்தின அனுபவம் ஏதாவது இருக்குங்களா சார்? இருபத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரீங்க.
ஆ
ஆனால் இந்த ஆண்டு விழா இந்த மாதிரி ஒரு சிறப்பு விழாக்கள் ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக
அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நிகழ்ச்சிகள், கல்ச்சுரல்ஸ், ஈவெண்ட்ஸ்.
Yes sir, yes.
அது வந்து கல்லூரியில் அட்லீஸ்ட்டு சில நேரங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஆண்டு விழா அப்படின்றது நம்ம இன்னாகரல் ஃபங்க்ஷன் பண்ணுவோம்.
Okay sir,
ஒரு ஒரு நியூ பேட்ச் வரும்போதும் ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், கான்வெகேஷன்ஸ் பண்ணுவோம், Onam festivals இருக்கும், ஸ்போர்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு அதுக்கான ஒரு நிகழ்வு நடக்கும், ஃபேர்வெல்ஸ் நடக்கும்.
okay sir, okay sir,
இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் அப்பப்போ ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணுவோம்.
okay sir,
Pongal திருவிழா வந்து எங்கள் கல்லூரியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் பொங்கல் திருவிழா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக அதை செய்வோம்.
okay sir,
ஸோ அந்த மாதிரி நிறைய கல்ச்சர்ஸ், நிறைய ஈவெண்ட்ஸ்.
okay sir,
அது வந்து கல்லு எல்லா காலேஜ் மாதிரி தான். நமக்கும் பசங்களுக்கு ஒரு கண்டிப்பாக படிப்பு மட்டுமே கிடையாது, அதர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் அவங்கள இன்வால்வ் பண்ணணும். ஸோ அதனால் அது நாங்கள் ரெகுலராக பண்ணுறது தான்.
okay sir. எப்படி சார் எல்லா கல்லூரிக்கு இன்விடேஷன் கொடுத்து அவங்கள இன்வைட் பண்ணி நீங்கள் அந்த செலப்ரேஷன் பண்ணுறீங்களா, இல்லை நம்ம கல்லூரியில் மட்டுமே அதை செலப்ரேஷன் பண்ணுறீங்களா?
இல்லை ஒரு சில ஈவெண்ட்ஸில் இன்டர் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த Pongal ஃபெஸ்ட்லாம் அப்படி தான் மற்றவங்கள இன்வால்வ் பண்ணுவோம், ரோட்டரி இன்வால்வ் பண்ணுவோம்.
Yes sir, yes. ம்
அப்புறம் குக்கிங் காம்படிஷன்ஸ் நடக்கும். இங்கே வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போய்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கல்ச்சர்ஸ்லாம் நடக்கும்.
சார், அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி என்ன மாதிரி எல்லாம் விருது கொடுக்குறீங்க சார்? அதாவது சும்மா அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு பரிசு தொகை மாதிரியா, இல்லை பரிசு பொருட்களா, ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி இந்த மாதிரி கொடுக்குறீங்க?
இல்லை, சர்டிஃபிகேட்ஸும் இருக்கும், கேஷ் அவார்ட்ஸும் இருக்கும், மொமெண்டம்ஸ் இருக்கும், சைட்டேஷன்ஸ் இருக்கும்.
Okay sir. ஓ,
அது ஒவ்வொரு ஈவெண்ட்ஸை பொறுத்து அது நடக்கும்.
ஏன்னா வெளி ஸ்கூல் வெளி காலேஜ் எல்லா இடமும் வராங்க அப்படின்றப்ப அது வந்து ஒரு போட்டி அப்படின்றப்ப அதுக்கு தொகை பரிசுகள் இருந்தால் மட்டும்தான் மாணவர்கள் அது ஆர்வமாக வந்து வருவாங்க. அந்த ஒன்றுக்காக தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அது எல்லாமே உண்டு, எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் நடக்கிறது தான்.
ம் okay sir.
இப்போ ரீசெண்டாக கூட உங்கள் பார்க் எலன்ஸா ஹோட்டலில் ஒரு cooking competition, master chef competition நடந்தது.
Okay.
So நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. And they got first prize also. So அந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்கும், எங்கேயும் கண்டக்ட் பண்ணுவோம்.
Oh super sir, super.
அது ரெகுலராக நடக்கிற விஷயங்கள் தான்.
சிறப்பு விருந்தினர் யாரை சார் நமக்குள்ளேயே தேர்ந்தெடுத்துக்கிறதா இல்லை வெளியே
இல்லை இல்லை, சிறப்பு விருந்தினர்கள்லாம் பொதுவாக வெளியிலேருந்து வருவாங்க.
வெளியிலேருந்து தான் வந்து அவங்கள?
ஆமாம், எல்லா காம்படிஷன்ஸ்க்கும் வெளியிலேருந்து வருவாங்க. செலிப்ரிட்டி ஷெஃப் வந்திருக்காங்க.
Okay sir, okay.
ஈவெண்ட்ஸ்க்கெலாம் நிறைய பேர் இன்வைட் பண்ணுவோம், ஜட்ஜஸ்.
ஸோ அவங்கள கூப்பிடுறது மூலயமா இவங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும்
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன் தானே. எல்லாம் இன்ஸ்பிரேஷனல் பர்சனாலிட்டிஸ் தான் வருவாங்க பொதுவாகவே.
கொடுக்குறதுக்காக. Okay sir, okay sir, okay.
So அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த அது யூஸ்வலாக நடக்கிறது, ரொட்டீனாக நடக்கிற ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட் மாதிரி தான்.
M I H M அந்த கல்லூரியின் மூலமாக நீங்கள் முதன் முதல்ல பொறுப்பேற்றிருப்பீங்களா சார்? ஏற்ற உடனே ஸோ உங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருந்துச்சு சார்?
கோர்ஸ் வந்து ரொம்ப மினிமம் கோர்ஸ் தான் இருந்தது முன்னாடி.
Okay sir,
diploma degree ஒரு மூணு கோர்சஸ் தான் இருந்தது. நான் அதுக்கப்புறம் பிஜி எடுத்துகிட்டு வந்தேன், M B A hotel management.
okay sir, okay sir,
B S C culinary அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷலைஸ்ட். அதாவது ஷெஃப் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லேயும் ஆகலாம், பட் culinary அப்படின்றது ஸ்பெஷலைஸ்டான ஒரு கோர்ஸ்.
okay sir,
இப்போ அவங்க அதில் only production related, cooking related மட்டும்தான் இருக்கும்.
okay sir,
அதில் entrepreneur, அதில் இந்த இன்வென்ட்ரி, ஃபுட் காஸ்ட், இந்த மாதிரி நிறைய இருக்கும், டெக்னிக்கலாக இருக்கும்.
okay sir,
ஸோ அந்த கோர்ஸை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
okay okay sir,
அதுக்கப்புறம் நியூட்ரிஷன் டயட்டிஷியன் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோர்சஸ் வந்து புதுசாக நம்ம கொண்டு வந்தோம், அறிமுகப்படுத்தணும். so அது மூலிமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயன்பெறுறாங்க.
okay sir, okay sir,
ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபோக்கஸ்ஸு பசங்களுடைய placement, intern international placements கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்.
okay sir, okay sir,
so அதனால தான் நமக்கு வந்து இப்போது யூஎஸ்க்கும் சரி, யூரோப் கண்ட்ரீஸ்க்கும் சரி நிறைய பிளேஸ்மெண்ட் வந்து அப்ராடில் பண்ணுறோம். ஸோ அது வந்து என்னுடைய ரொம்ப கீ ஏரியாவாக இருந்தது.
okay
ஸோ அதை நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தேன்.
okay sir, okay ம் okay sir,
so அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட்டுருக்கோம்.
okay sir,
நிறைய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ், வெளிநாடுகளில் இருக்கிற யூனிவர்சிட்டி கூட டைஅப் பண்ணியிருக்கோம்.
okay sir,
அது மட்டும் இல்லாமல் நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவோம்.
okay sir,
இப்போ வந்து அகடமிக் ஓரியன்டாக காலேஜ் கிளாஸ் ரூம்ஸ்லேயும் முடியக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து அதர் தென் அகடமிக் நிறைய பெரிய பெரிய கவர்மெண்ட் ஈவெண்ட்லாம் நாங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். இப்போ கத்தாரில் ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கு முன்னாடி இருபத்தொன்னில் அரப் கப் நடந்தது.
okay sir, okay sir,
அதுக்கெல்லாம் நாங்கள் இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டரை மாதம் அங்கே இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க. அதெல்லாம் paid internship அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
okay sir, okay sir,
அப்புறம் நம்ம நேரு ஸ்டேடியத்தில் ஒரு நாலஞ்சு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
Judo ஈவெண்ட்டுன்னு ஒன்று நடந்தது, அது பண்ணியிருக்கோம்.
Okay sir.
அப்புறம் கேலோ லாஸ்ட் இயர் கேலோ இந்தியான்னு சொல்லி அது ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டாலிட்டி பார்ட்னர்ஸ் மாதிரி நாங்கள் பண்ணோம்.
Okay sir. Okay sir.
இப்போ பேரா நேஷ்னல் ஈவெண்ட் பேரா ஒலிம்பிக் நடந்தது. ஸோ அதுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி பார்ட்னரே நாங்கள் தான்.
Okay sir.
ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போஷர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடைக்கும். ஸோ அந்த அதனால் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நான் இன்வால்வ் பண்ண நினைப்பேன்.
Okay sir. Okay sir.
G twenty event ஐடிசியில் நடந்தது.
Okay sir. Okay sir.
இதெல்லாம் வந்து பசங்களுக்கு ஒரு அடிஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அதுதான் அப்போ தான் வந்து அவங்களுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த சுச்சுவேஷன் ஹேண்ட்லிங்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க.
Okay
அஃப்கோர்ஸ் அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும்.
okay sir.
இப்போ நான் கடைசியாக பண்ண அந்த பேரா ஒலிம்பிக் ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் ஒரு இரநூறுக்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்போம்.
Okay sir.
எங்களுடைய ப்ரொஃபஸர் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இன்வால்வ் ஆகியிருந்தாங்க.
Okay sir.
ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு ஈவெண்ட், அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பசங்க. ஸோ அதான் என்னுடைய ரியல் அம்பாசிடர்ஸே எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ அவங்க தான் இதை வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படுத்தி அவங்க அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அதில் போட்டு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக முடிச்சு கொடுத்தாங்க.
ம் சரி. Okay. Madras Institute of Hotel Management அந்த கல்லூரியில் படிப்பு பற்றின விவரங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய கோர்சஸ் இருக்குது.
Okay sir.
இப்போ உதாரணத்துக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ படிக்கலாம்.
Okay sir.
Three years diploma in catering catering and hotel administration அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஆண்டு கால படிப்பு பத்தாவது பாஸ் பண்ண மாணவர்களுக்கு.
Okay sir. Okay sir.
அதே பத்தாவது பாஸ் பண்ண மாணவர்களுக்கு அனதர் ஒரு ஃபைவ் கோர்சஸ் இருக்குது. அது வந்து கிராஃப்ட் கோர்சஸ், சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு சொல்லுவோம்.
Okay sir.
ஒவ்வொரு துறையிலும் படிக்கிறது. Food production, front office, F and B service, bakery, அந்த மாதிரி தனிப்பட்ட ஓராண்டு கால படிப்பது.
Okay sir.
அது தவிர பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், ப்ளஸ் Two pass பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து B S C and catering hotel administration படிக்கலாம்.
Okay sir. Okay sir.
அதிலே B S C and culinary arts and chef management அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. அது வந்து exclusively for the to becoming a chef, ஷெஃபாக வரணும் அப்படின்ற அவங்களுடைய இதுக்கு வந்து கல்னரி ஆர்ட்ஸ் அப்படின்னு ஒரு படிப்பு வச்சுருக்கோம்.
Okay sir. Okay sir.
இது தவிர பிஎஸ்சி நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ் இருக்குது. சேம் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும்.
Okay sir.
BBA international business அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது.
Okay
இதை தவிர எம்பிஏ இன் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எனி யூஜி கேண்டிடேட்ஸ், யூஜி நீங்கள் எந்த ஸ்ட்ரீமில் எடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எம்பிஏ இன் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் படிக்கலாம்.
okay sir.
இந்த மாதிரியான படிப்புகள் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
Okay sir.
So
Sir, நம்ம கல்லூரியில் படித்தா உடனே வந்து வெளிநாட்டுக்கோ இல்லை மற்ற வேலைகள்லாம் உறுதியாக கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே இது வந்து hospitality industry completely service orient industry. நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த படிப்பில் இருக்குது.
Okay sir.
ஸோ எங்கள் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு கால அனுபவம் இருக்கிறதுனால இங்கே எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க.
Okay sir.
அண்ட் இங்கே படிச்சுட்டு பெரிய பெரிய லெவலில் ஒரு ஜிஎம்மாவோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப்பாவோ ஒரு நிறைய இடத்துல வந்து நிறைய ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் வெளியில் க்ரூஸ்லேயும் சரி அப்ராட்லேயும் சரி நிறைய மாணவர்கள் ஒர்க் பண்ணுறாங்க.
Okay sir.
ஸோ அதனால் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லூரியில் எப்போவுமே அவைலபிள் தான்.
Okay sir. Okay sir.
And உணவு சார்ந்த துறை இது.
Okay sir.
அதனால் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இதுக்கான ஸ்கோப்ஸ் எப்போவுமே பிரகாசமாக இருக்கும்.
Okay sir.
Provided மாணவர்களுக்கு கொஞ்சம் தேவையான ஸ்கில்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணி அது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போங்க.
Okay sir.
அதனால் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நோ டவுட் அவங்களுக்கு
Okay sir. Okay sir.
உறுதியாக
நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு இதில்.
Okay sir. Madras Institute of Hotel மேனேஜ்மெண்ட்டில் நம்ம கல்லூரியில் மாணவர்கள் படிக்கிறாங்களா சார்? ஒரு ஷெஃப்பாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி படிப்பு படிக்கணும் சார்? முதலாம் ஆண்டு படித்தா போதுமா, இல்லை இரண்டாம் ஆண்டு படிக்கணும், இல்லை மூன்றாம் ஆண்டு படிக்கணும்?
இல்லை, பொதுவாக ஷெஃப் ஆகணும்னா அதுக்கு தான் ரெண்டு கோர்சஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
Okay sir.
Twelfth நான் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சொன்னேன், பிஎஸ்சி கல்னரி ஆர்ட்ஸ் சொன்னேன்.
Okay sir.
இப்போ வந்து நான் ஷெஃபாக மட்டும்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து B S C culinary arts, mostly B S C culinary arts இப்போது நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்க.
Okay sir.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷெஃபுக்கான ஒரு கரிக்குலம் அது.
Okay sir.
முதலாம் ஆண்டு வந்து இந்தியன் கான்டினென்டல் குசைன்ஸ் பற்றி, வெளிநாட்டு உணவுகள் பற்றி படிப்பாங்க அவங்க.
Okay
அதுக்கே தான் ட்ரைனிங்கும் அது ரிலேட்டடாக தான் போவாங்க. ஹோட்டல்ஸ்க்கெலாம் ட்ரைனிங் அனுப்புவோம்.
okay sir.
அதுக்கப்புறம் இந்தியன் குசைன்ஸ் படிப்பாங்க, அப்புறம் ஆண்டர்ப்ரனர், அது எல்லாமே அந்த ஃப்ரேம்டு சிலபஸ் பார்த்தீங்கன்னா it is all framed அந்த மாதிரி தான் இருக்கும்.
Okay sir.
So chef மட்டும்தான் ஆகணுன்றவங்க எக்ஸ்க்ளூசிவ் அதை படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சொல்லிங்க, அதில் வந்து மல்டிபிள் சாய்ஸஸ் இருக்கும்.
Okay sir. Okay
அவங்க வந்து ஷெஃபாகவும் ஆகலாம், எஃப்என்பி சர்வீஸ்லேயும் போகலாம், ஃபுட் ப்ராடக்ட் இது ஹவுஸ் கீப்பிங்க்கு போகலாம், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் போகலாம்.
okay sir.
அதில் வந்து அந்த மாதிரியான ஒரு சிலபஸ் இருக்கும். இது ஈவன் அதை தவிர sales and marketing, H R, finance department, இந்த மாதிரி அலைட் சப்ஜெக்ட்ஸும் இருக்கும். ஸோ இதெல்லாமே தான் மூன்றாண்டு காலம் படிக்க போகிறாங்க. ஒரு ஒரு செமஸ்டர் எல்லாம் செமஸ்டர் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி தான் அவங்களுடைய கரிக்குலம் இருக்கும்.
Okay sir.
ஸோ ஷெஃப் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து they can choose culinary arts B S C.
Okay sir.
இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். அதிலிருந்து கூட அவங்க ஷெஃப் ஆகலாம்.
Okay sir.
இதுக்கு இதுக்கு அவங்களோட ட்ரைனிங் பீரியட் எப்போது, அவங்களுடைய பிளேஸ்மெண்ட்ஸ் எப்போன்றதெல்லாம் தெளிவாக காலேஜில் கைட் பண்ணும்.
சார், நம்ம கல்லூரியிலிருந்து படித்து வேலைக்கு போன மாணவர்கள் வந்து அவங்களுடைய அனுபவத்தை பற்றி சொல்லியிருப்பாங்களா சார்? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் அதெல்லாம். இங்கே படிச்சுட்டு எல்லாமே பொதுவாக இங்கே படிக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மட்டும் நம்மளுக்கு அசிஸ்ட் பண்ணாலே போதும். அந்த பிகினிங் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் they can lift. அவங்க அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன்ஸ்க்கு எல்லாமே அவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்க.
Okay sir. Okay sir. Okay
so அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வெளிநாடுகள்லையும் சரி, இங்கே நம்ம கண்ட்ரிலையும் சரி ஒர்க் பண்ணிவிட்டு, நான் நிறைய ஹோட்டல்ஸ்லாம் போகும்போது பார்ப்பேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே இருப்பாங்க.
okay sir.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க. அதுதான் the real happiness.
Okay sir.
அது வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் ஃபோன் பண்ணியும் பேசுவாங்க, வரும்போது இங்கே வந்து பார்த்துட்டும் போவாங்க.
Okay sir. Okay sir.
So இங்கே நம்ம நாட்டில் இருக்கும்போதும் சரி எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. நான் சில நேரங்கள் எங்கேயோ போகும்போதும் பார்ப்பேன். ஸோ அவங்க ரொம்ப நல்லா இருக்கேன் சார், சூப்பர் ஹாப்பியாக இருக்கேன், நல்லா ஒர்க்கு நல்லாயிருக்கு அப்படிலாம் பேசும்போது அது கொஞ்சம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
Okay sir. Okay sir. சந்தோஷத்தை தருது தருது.
ஸோ அது நல்ல ஒரு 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 ஃபீல் அது.
Okay sir. Okay sir.
Hi, என்னோட நேம் சிற்பா. நான் எம்ஐஹெச்எம்மில் இன்டர்நேஷ்னல் பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம இன்ஸ்டியூட் மோர் தென் தேர்ட்டி இயர்ஸாக ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஓவர் the years ப இயர் ஆன் இயர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நம்ம வந்து அப்ராட் அனுப்பிட்டுருக்கோம். இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை டேரக்ட் பிளேஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸில் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கண்ட்ரி டு கண்ட்ரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா மோர் தென் செவன்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் யூஎஸில் ப்ளேஸ் ஆயிருக்காங்க லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து short term internship programs in U A E கண்ட்ரீஸ்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரான்ஸ் அனுப்பிட்டுருக்கோம். Six months program, twelve months program, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டியூரேஷன்ஸில் வேரியஸ் கோர்சஸ்க்கு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கா காலேஜோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா more than academics, more than class room reading, infield எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இயர் ஆன் இயர் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் எம்ஐஹெச்எம் காலேஜில் senior accountant plus nutrition dietetics டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபேக்கல்ட்டியாக இருக்குது. எங்கள் காலேஜ் பார்த்தீங்கன்னா டாப் டென் காலேஜ்லேயே தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் காலேஜாக இருக்குது. ப்ளஸ் நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் எதுக்கு நாங்கள் எங்கள் கேட்ரிங் காலேஜில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோன்னா, ஸ்டூடெண்ட்ஸு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதை தவிர ஃபுட்டில் இருக்க நியூட்ரிஷன்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும், அந்த நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நியூட்ரிஷன் டயட்டிக்ஸும் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபுட்டை செய்கிறது மட்டும் இல்லை, அது ஸ்பாயிலேஜ் ஆகாமல் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கற்றுத்தரோம். இந்த நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் படிக்கிறனால ஃப்யூச்சரில் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ரிங் ரிலேட்டடாகவும் ஜாபுக்கு போகலாம், ப்ளஸ் கிளினிக்கல் டயட்டிஷியன்ஸாக போகலாம், பப்ளிக் ஹெல்த் எஜுகேட்டராக போகலாம், ஃபுட் அனலைசிஸ்டாக கூட போகலாம்.
Culinary Arts and Chef Management in Madras Institute of Hotel Management and Catering Technology. இந்த மூணு வருஷத்தோட ப்ராசஸ் அண்ட் கோர்ஸில் it was really fun for me, as in the first year நான் நிறைய தியரி அண்ட் ப்ராக்டிகல்ஸ் படித்தேன் with the guidance and the knowledge given to me by the amazing faculty here at M I H M. Second year முடிக்கும் போது I got an opportunity to work in the finest five-star hotels around India, I T C Group, I T C Grand Chola, Chennai, for four months. I E T Industrial Exposure Training முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு real uh, view to the kitchen கிடச்சிது, real view to the culinary world கிடச்சிது, which was a great exposure for me.